Batticaloa மாவட்டத்தில் இந்த தற்ப கடந்த அனர்த்தத்தில் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் இரண்டு மரணங்கள், ஒன்று கடலில் போய் திரும்பி வரைக்கல, மற்றது ஒரு தண்ணியில் மூழ்கி இழந்திருந்த இறந்திருந்தார். அதில் ஏறத்தாழ அறுநூற்றி ஐம்பத்தைந்து வீடுகள் சேதமடைந்த பகுதிகளில் சேதமடைந்திருந்தன. ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று பேர் உறவினர்கள் நண்பர்கள் வீடுகளில் தங்கியிருந்தார்கள். தற்பொழுது நாங்கள் முதலில் பதினெட்டு முகாம்கள் இயங்கின. இப்பொழுது தற்பொழுது உண்மையில் முகாம் என்று எடுத்தால் ஒரே ஒரு முகாம்தான் வெருகல் வாகரை ஏரியாவில் மகாவலி ஆற்று நீர் உயர்ந்த காரணத்தால் தற்போது நாங்கள் அது நார்மலாக அந்த இடம் நாங்கள் மக்களை இடம்பெற வைப்பதில்லை. இந்த முறை முற்பாதுகாப்பாக அவர்களை இடம்பெயர்ந்த ஒரு முகாமில் வைத்திருந்தோம் மகாவலி ஆற்று நீர் பிரச்சனை காரணமாக. அதற்கு மேலதிகமாக நாங்கள் கிழக்கு மாகா கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி சொச்சம் பேருக்கு அவர்கள் இந்த காலநிலை காரணமாக அவர்கள் வீடுகளுக்கு திரும்ப முடியாமல் முடங்கி இருக்கின்ற நிலையில் போக்குவரத்துகள் சீராக மட்டும் அவர்களுக்கும் நாங்கள் சமைத்த உணவை வழங்கி கொண்டிருக்கின்றோம். தற்போது நிலைமை சுமூகமாகிக் கொண்டு வருவதால் நாங்கள் இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட அல்லது இந்த காலநிலை பிரச்சனையால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்யும் விடயங்களை உரிய திணைக்களங்களுடன் மேற்கொண்டிருக்கின்றோம். அண்மையில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அறிவுறுத்தியபடி உடனடியாக அடுத்த கட்டத்தில் நாங்கள் அனர்த்தம் முடிகிற கட்டத்தில் அடுத்த நிவா அதை புனரமைக்க வேண்டிய பணியில் உடனடியாக ஈடுபட வேண்டியிருப்பதால் அந்த விவரங்களை சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்த கட்டமாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பா பாதிக்கப்பட்ட வீடுகள் அவர்களுக்கு அதற்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைவிட உறவினர் நண்பர்கள் வீடுகள் தங்கியிருந்தவர்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட ஏற்பாடு செய்யப்பட்டது. அதைவிட இந்த முறை அரசாங்கம் பத்தாயிரம் ரூபாயை வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அவர்கள் வசித்த வீடுகளுக்கு திரும்ப போகும்பொழுது அந்த வீட்டை க்ளீன் பண்ண வேண்டிய தேவை ஒன்றுக்காக அதற்காகவும் பத்தாயிரம் ரூபாய் காசு ஒதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதுக்குரிய தகவல்கள் எடுக்கப்படுகின்றது. அவை இன்று நாளையெல்லாம் பிரதேச செயலாளர்களால் அதுக்குரிய கொடுப்பதற்குரிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போ அனர்த்தம் ஒன்று ஏற்படும் பொழுது அது உண்மையில் சில பேர் வருவார்கள் சொல்வார்கள். ஆனால் அரசாங்க உத்தியோகத்தர்கள் அரசு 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 தான் உங்களோட கூடுதலாக அந்த நேரத்தில் அனர்த்த நேரத்தில் இருக்கின்றது. எனவே அரசு உத்தியோகத்தர்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றார்கள். அவர்களின் அறிவுறுத்தலை கேட்டு மக்கள் நடக்கும் பொழுது நாங்கள் இந்த அனர்த்தத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எதிர்காலத்திலும் மக்கள் அரசாங்க உத்தியோகத்தர் உங்களோட எப்பொழுதும் இருக்கும் அரசாங்க உத்தியோகத்தர்களின் அறிவுறுத்தல்களை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நாங்கள் அனர்த்தத்தை சுமூகமான முறையில் முகம் கொள்ளக்கூடியதாக இருக்கும், முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது.